நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷத்தில் இந்த ஊழியத்துக்கு வந்தேன் ரொம்ப கடுமையான நிலமையில் ஒரு சரித்திரமான நிலமையில் ஒன்றுமில்லாத நிலமையில் நான் ஊழியத்துக்கு வந்தேன் நான் ஊழியத்துக்கு வந்து ஒரு கொஞ்ச நாள் எனக்கு எவ்வளோ நாள் ஞாபகம் இல்லை மூணு நாளாக வந்து பிரேலர்ஸில் சாப்பாடு இல்லை சுந்தர சபையில் த்ரீ டேஸ் மூன்று நாளாக கண்டினியூஸாக ஆகாது பாஸ்டர் சுந்தரம் வந்து வெளியே சொல்லவே மாட்டேற எதையுமே வெளியே தெரிந்தால் அவங்களுக்கு லாரியில் அரிசி கொண்டு வர்ற விசுவாசிகள் கூட இருக்காங்க வெறும் பணக்காரர் இருந்தாங்க வெளியே தெரிஞ்சதுன்னா அவருக்கு எல்லா உதவியும் செய்கிறதுக்கு ஆயத்தமாக இருந்த விசுவாசங்க யாருக்கும் வெளியவே தெரியாது அப்போ எனக்கு இந்த பெந்த அனுபவமே ரொம்ப புதிது எல்லோரும் தண்ணியை குடிச்சிட்டு அது பாட்டில் ஸ்தோத்திரம் சோத்திரம் உட்காந்துருக்காங்க எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு நான் நினச்சேன் இவ்வளோ பெரிய பிரேரவசு இத்தனை விசுவாசிகள் இருக்காங்க கார்லாம் இருக்குது மூணு நாள் ஆகாரம் இல்லாமல் இருக்காங்க எனக்கு பெந்த கோஷை பற்றி உண்மையே தெரியாது நான் நினச்சேன் நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து இங்கே வந்து ரொம்ப செழிப்பாக இருப்போன்னா நான் வந்தேன் பசிக்காத ஆகாரம் கிடைக்கும்னு சொல்லி ஆனால் மூணு நாளாக ஒன்றும் கிடைக்கலங்க எல்லாம் தண்ணி தண்ணி யாரும் வெளியே போகணும்னு சொல்லிட்டார் யாரும் எல்லாம் ஜபத்துலேயே இருங்க கத்த தருவார் கத்த நம்ம கத்த தருவார் எங்களுக்கு ஒன்றுமே புரியல மூணாவது நாள் எனக்கு ரொம்ப பசி தாங்க முடியலை ரொம்ப பசி கூட மேலே இந்த தண்ணியை குடிச்சுட்டு அந்த ஃபாஸ்டிங் இருக்கிறது வேறு ஃபாஸ்டிங் நாள் இருந்தால் பலம் கிடைக்கும் இது பட்டினி ஓரம் அது உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க ஒருத்தன் ஒருத்தர் டேய் நம்ம சில சரித்திரத்தில் நம்ம வந்த நாளில் இருந்து இதுவரைக்கும் ஒரு நாள் கூட பட்னியே வந்தது ஒரு வேளை கூட பட்னி வந்ததில்லை இந்த தரித்திரம் பிடிச்ச மந்தாடா உள்ள மூணு நாளாக சோறு இல்லை என் வாழ்க்கையில் ரொம்ப கதறி அழுதது அன்றைக்கு தான் நான் மார்பில் அடிச்சுட்டு அழுதேன் பட்னி இல்லை பெருசுங்க ஆசீர்வாதமான வீட்டுக்கு யாராக வந்துட்டேன் சபிக்கப்பட்டவனாக வந்துட்டேன் நான் அழுதேன் ஆண்டவரே என் சாபம் நீங்கன்னு வந்தேன் ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா இந்த சபிக்கப்பட்ட வந்தால் அத்தனை பேருக்கும் சாபம் வந்துடுச்சு இப்போ நான் நினைக்கிறேன் இந்த ஊழியத்தில் எப்படி வந்தேன்னு கேட்டிங்கன்னா சபிக்கப்பட்ட வந்தேங்க நான் இதை நான் அனுபவித்த வெக்கத்தை சாம்பிள் தான் சொல்லியிருக்கேன் ஆனால் இன்றைக்கி என்னை வந்து யார் சபிக்கப்பட்டமென்னு சொல்கிறது இல்லை இன்றைக்கி எத்தனை பேர் சொல்கிறாங்க ஒரே ஒரு முறை வீட்டில் கால் வச்சுட்டு போயா ஒரு பிரதர் சாட் சொன்னார் பாஸ்டர் நீங்கள் முதல் முறை எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க நான் பக்கத்தில் லேண்டை வாங்கிட்டேன் ரெண்டாவது முறை வந்தீங்க என் வீட்டை கட்டிட்டேன் மூணாவது முறை வந்தீங்க மாடி கட்டிட்டேன் இன்னொரு முறை வா எதுக்கு எதுக்கு யாரு கேட்டேன் பின் பிளாட்டு வாங்குற காரியம் எனக்கு நிறைய சாட்சி தெரியுங்க பாஸ்டர் ஒரு முறை வந்துட்டு போனார் வீட்டுக்கு காரியமே மாறிடுச்சுன்னு சொல்கிற சாட்சிகள் நான் நினைக்க இன்னைக்கு நிறைய பேருக்கு நான் ஆசீர்வாதமாக இருக்காங்க நிறைய பேர் எனக்காக நீங்கள் ஜபிக்கிறீங்க ஆனால் ஏன் ஆரம்பம் எப்படி தெரியுமா சபிக்கப்பட்டவனா அந்த ஊழியத்துக்கு வந்தாங்க இன்னைக்கு நிறைய பேருடைய சாபத்தை நீக்கிறவனா கத்தரை என்ன வச்சிருக்காரு என்னை ஆசீர்வாதமாக வச்சுருக்காரு நான் சொல்லுவேன் கத்தருடைய நாமத்துக்கு மகிமையாக நான் சொல்லுவேன் நீங்கள் நினைக்கலாம் இன்றைக்கு நம்ம ஏதோ சாபத்தை அனுபவிக்கிறோன்னு ஆனால் ஒன்றை நீங்கள் கத்தனை நம்புங்க உன் நம்பிக்கை ஒரு நாள் ஒன்றை வெட்கப்படுத்தாது உன் நம்பிக்கை ஒரு நாள் ஒன்றை கைவிடாது நீ மாத்திரம் ஆண்டவனை நம்பி அவருடைய கரத்திலேயே விழுந்துருவேன்னு சொன்னா வெட்கம் ரட்டிப்பான பலனை உனக்கு கொண்டு வந்து கர்த்தருக்கு மகிழ்ச்சியும் கர்த்தருக்கு புகழ்ச்சியுமாக மாறும்